ஒரு மாணவனோ மாணவியோ ஆசிரியர்கள் மேலே புகார் கொடுக்கும்போது கண்ணை மூடிட்டு ஆசிரியர் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, விசாரணையே இல்லாமல். இது சரியா? முதல்ல விசாரிக்கணும். அதுக்கப்புறம் பிள்ளைகள் மேலே தவறு இருந்தால் பிள்ளைங்களை தண்டிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத பார்க்கணும். ஆசிரியர்களை தண்டிக்கிறதுனால பிள்ளைகள் இன்னும் நல்லொழுக்கம் இல்லாத செயல்களில் தான் ஈடுபடுவாங்களே ஒழிய அவங்க திருந்தவே மாட்டாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆசிரியர்கள் தவறு செய்கிறாங்க தான், இல்லைன்னு இல்லை. ஆயிரத்தில் ஒருத்தர் தவறு செய்கிறத வச்சு எல்லா ஆசிரியர்களுக்கும் நீங்கள் தண்டனை கொடுத்தீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னுடைய தோழி ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, ஸ்கூல்ஸில் பிள்ளைங்களை அடிக்கிறதே இல்லை. அந்த ஆசிரியை உள்ளே வந்தவுடனே இப்படி மெதுவாக கை தட்டுறாங்க, உடனே பிள்ளைங்க எல்லாமே அவங்கவுங்க இடத்துல உட்காந்துடுறாங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு. இதை நம்ம நாட்டில் செய்து பாருங்களேன், பார்க்கலாம். கண்டிப்பாக முடியாது. ஒழுக்கம் வந்து வீட்டில் இருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்றத நம்ம உணரணும். வெளிநாட்டில் பிள்ளைகளுக்கு எப்படி வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால், விருந்தினர் வந்தால் உபசரிக்கணும், எப்படி பெரியவங்ககிட்ட பேசணும், எப்படி விதிகளை மதிக்கணும், எப்படி எந்த இடத்துல நடந்துக்கணும் அப்படின்றத பெற்றோர்களே கற்றுக் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் அப்படியா செய்கிறோம்? இல்லவே இல்லை. அப்போ ஊருக்கு ஏற்ற மாதிரி தான் சட்டங்கள் இருக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.